இந்தியாவின் மும்பையில் நடைபெற்ற இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கைச்சாத்திடும் நிகழ்வில் Warner Music India மற்றும் சாக் முகாமைத்துவ பணிப்பாளர் ஜே மேத்தா, கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியல், டிவோ முகாமைத்துவ பணிப்பாளர் ஷஹீர் முனீர் மற்றும் M Entertainments பிரதம நிறைவேற்று அதிகாரி ஃபெட்ரிக் திசாநாயக்க ஆகியோர் இணைந்து கொண்டனர். தெற்காசியாவின் டிஜிட்டல் ஊடகம் மற்றும் இசை நிறுவனமான Warner Music India நிறுவனத்தின் இணை நிறுவனமான டிவோ தெற்காசியாவில் உள்ள திறமை வாய்ந்த கலைஞர்களின் ஆற்றல்களை சர்வதேச தரத்துக்கு கொண்டு செல்வதற்காக பாரிய பங்களிப்பு வழங்கும் ஒரு நிறுவனமாகும். இரு நாடுகளைச் சேர்ந்த பிரசித்தி பெற்ற இரண்டு நிறுவனங்கள் இவ்வாறு கைகோர்த்துள்ளமையானது இந்த நாட்டு இசைத்துறையை சர்வதேச தரத்துக்கு கொண்டு செல்லவும் அவற்றுக்கு மேன்மையான பொருளாதார பெறுமதியை பெற்றுக்கொள்வதற்கு பாரிய உந்து சக்தியாகவும் அமையும் என்பதில் ஐயமில்லை. அத்துடன் புதியதோர் மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கும் கலைஞர்களுக்கும் பாரிய நம்பிக்கையாகவும் அமையும்.